அணிதிரண்டு வர வேண்டும். நம்முடைய ஒற்றுமையையும் நம் பேரரசு மீது நாம் எவ்வளவு நன்மதிப்பையும் நம்முடைய உறுதியை வைத்திருக்கோம் என்பதை உலகிற்கு பறைசாற்றும் விதமாக நம்முடைய தெய்வத்துக்கு திருவிழாவாக இந்த விழாவை நாம் கொண்டாட வேண்டும். 1995இலே ராஜராஜ சோழனுக்கு தபால் தலை வெளியிடப்பட்டது. 2015இலே ராஜேந்திர சோழனுக்கு தபால் தலை வெளியிடப்பட்டது. அதற்கு முன்பாக 300 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த தமிழகத்தை கட்டியாண்ட தமிழக வேந்தருக்கு இதுவரை யாரும் தமிழ்நாடு வெளியிட வரவில்லை. ஆனால் இன்றைக்கு நம்முடைய முயற்சியின் காரணமாக, மத்திய அரசுடைய ஆலோசனை காரணமாக அவர்கள் இந்த அரசாணையை நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே 1350வது அவதார திருநாளில் இந்திய வரலாற்றில் முதல் முதலாக தபால் தலை வெளியிடுவது யாருக்கு? நம் பேரரசு பெரும்பழுதி முத்தரையர் தான். உலகத்தில் இந்திய மொழி யாருக்குமே கிடையாது, உலக வரலாற்றிலே கிடையாது. 1350வது பிறந்த நாள், அதனை முன்னிட்டு இந்த தபால் தலை வெளியிடுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஆண்ட இனத்தினுடைய அடையாளம். சேர சோழ பாண்டியர்களுக்கு வாரிசு இல்லை, பல்லவர்களுக்கு வாரிசு இல்லை. ஆனால் யாருக்கு வாரிசு இருக்கு? பெரும்பழுதி முத்தரையருக்கு பேர பிள்ளைங்க இருக்காங்க இன்றைக்கு. இன்னும் 10,000 வருஷம் ஆனாலும் முத்தரையர் என்ற வரலாறு உலகத்திலே பதிவு செய்யப்படும். அதற்கு எங்கள் அண்ணன் ஆர் பரதன் எங்களுக்கு துணை இருக்கின்றார், பாலு பேரரசன் எங்களுக்கு துணை இருக்கின்றார். அவரோட ஆசையோடு இந்த விழாவை உங்கள் ஆதரவோடு நடத்தி காட்டுவோம். சமுதாய முன்னோடிகளுக்கு இந்த அரசாணையை சமர்ப்பிக்கின்றோம். உங்க எல்லோரும் குடும்ப விழாவாக நம்முடைய குலதெய்வம் பேரரசருக்கு இந்த விழாவுக்கு நடத்த அனைவரும் வாருங்கள் வாருங்கள் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளே பண்ணி
ப்ளே பண்ணல, ஃபினிஷ் தான் பண்ண முடியும்.
இல்லை, விடு, கண்டென்ட் எடுத்து பாலா.
ஃபினிஷ் பண்ணேன்.
ஃபினிஷ் மூலையில் இருக்கு பாரு.